NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது சனி வக்கர பயிற்சி. சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக வக்கரமாகிறார். அப்படி வக்கரம் அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறப்போகுது என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கான பலனை முழுமையாக பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் உறுதியாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே மிக பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். அதே போல் வீடியோ பார்த்தது மட்டும் போதாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து என்ன பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கிற முடியும். வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சியின் மூலமாக சனி பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். போராட்டம் போராட்டம், எப்பொழுதுமே போராட்டம், திண்டாட்டம் திண்டாட்டம், எங்களுடைய வாழ்வில் மட்டும் மிகப்பெரிய திண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை மனசுக்குள்ளேயே போராடி கொண்டு, மனசுக்குள்ளேயே வைத்து கொண்டு, வெளிப்படையாக சிரித்து கொண்டு ஒரு விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் செயல்பாடு யாருக்கு அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு மட்டும்தான். காலபுருஷன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் பிறந்து, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்து, சந்திரன் வலிமை இழந்த ஒரு அமைப்பில் பிறந்த ராசி நேர்கள் தான் நம்முடைய விருச்சக ராசி அன்பர்கள். எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசிக்குன்னு ஒரு குணம் உண்டு. எந்த இடத்துல என்ன தவறு நடந்தாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் அவங்களுடைய தவறுகளை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சுட்டி காட்டக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. ஆனால் கடந்த காலங்களில் உங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தி கஷ்டப்படுத்தினாங்க, நீங்கள் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை நீங்கள் போராட்டத்தை சந்திச்சிட்டீங்க. அப்போ மன அழுத்தம் என்பது மனிதனுக்கு உண்டு, ஆனால் வாழ்நாள் முழுவதும் உண்டா அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டிய காலகட்டமாக கடந்த காலங்கள் இருந்தது. அதற்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்து 5ஆம் இடத்திலேயே என்ன பண்ணுறாரு, வக்கரம் அடைகிறார் என்பது உண்மை. அப்போ மன போராட்டத்திலிருந்து ஒரு விடிவு காலம். 5ஆம் இடம் நம்மளுடைய மனநிலையை உறுதிப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. அப்போ 5ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து வக்கர நிலையிலிருந்து உங்களுடைய மன போராட்டத்தை நிவர்த்தி செய்கிறார். கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையும் சனி பகவான் மீன ராசியிலே வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார். இந்த 138 நாட்கள் 4 மாதம் 14 நாட்களில் நீங்கள் என்னென்னலாம் எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை செயல்படுத்த நினச்சிங்களோ, எந்த செயல்பாடுகளை செஞ்சால் நன்மையாக இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ, அத்தனை விதமான நல்ல விஷயங்களையும் நீங்கள் செயல்படுத்த ஒரு அற்புதமான காலகட்டம், சிறப்பான காலகட்டம்னு கூட சொல்லலாம். இப்போ பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி மேன்மையடைவதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக சந்தித்ததாக ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். இதில் கொஞ்சம் குழப்பம், கொஞ்சம் பதட்டம் அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலேருந்து யாருக்கு அதிகமாக இருக்குன்னா, நம்மளுடைய விருச்சிக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட சனி பகவான் ஜூலை 13 முதல் கிட்டத்தட்ட ஒரு 84 நாட்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். அப்போ அனுச நட்சத்திரக்காரங்க எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்கள் பேச்சை கேட்டு நம்பி எந்த விஷயமும் செய்யக்கூடாது. 100% சொல்கிறேன். யாராச்சும் ஏதாவது வந்து அறிவுரை சொல்கிறேன், நீ அதை பண்ணு இதை பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணு, டேய் போய்கிட்டே இரு, எனக்கு தெரியும் சரியா, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை உபயோகப்படுத்திட்டு பயன்படுத்திட்டு போய்கிட்டே இருங்க. அவங்க பேச்சில் ஏதாவது உண்மை இருக்குமோ, அவங்க பேச்சில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துருமோன்னு மட்டும் தயவு செய்து மனசில் ஏற்றிடாதீங்க. ஏன்னா இந்த கூட இருக்க கூட்டம் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை பயன்படுத்தி உங்கள் மீது ஏறி சவாரி செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய கூட்டம் தான் தவிர உங்களை உயர்த்தி விட்ட கூட்டம் கிடையாது. அப்போ விருச்சிக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரர்கள் 84 நாட்கள் ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் 84 நாட்கள் கவனமாக நிதானமாக உங்களுடைய சுய சிந்தனைகளை மட்டுமே சுய புத்தியை மட்டுமே பயன்படுத்தினீர்கள் என்றால் பாதிப்பு கிடையாது. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு சனி பகவான்? உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து ரிவர்ஸ் ஆகி மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட 56 நாட்கள் பயணிப்பார் வக்கர நிலையில். அப்படி பயணிக்கும் காலங்களில் நம்முடைய விருச்சிக ராசியில் உள்ள விசாக நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். அந்த 56 நாட்கள் நீங்கள் உங்களை மட்டுமே முழுமையாக நம்ப வேண்டும். அதுக்கடுத்தபடியாக உங்களை பெற்ற தாய் தந்தையரை நம்ப வேண்டும். இந்த செயல்பாடை தவிர்த்து யார் மீதும் அதிகமான நம்பிக்கை வைக்கவே கூடாது. நம்பிக்கை வச்சிங்கன்னா உங்களை வச்சு புழிஞ்சு எடுத்துருவாங்க, அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்.
ஓகேவா? அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி மூலமாக ஏற்பட போகின்ற மாற்றம் என்னென்னா, கடன் தொல்லையிலேருந்து நீங்க போகிறீங்க. கடன் சுமை உறுதியாக குறையும். அல்லது ஃபுல் கடனை அடைச்சிட்டு அப்பாடி சாமி நான் கடன் இல்லாமல் இருக்கேன் ஐயா, மன நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். மனதில் உள்ள கவலை, குழப்பம், போராட்டம் எல்லாம் வெளியேறப்போது. உங்களுடைய குழந்தைகள் விஷயங்களை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. படிப்பில் முழு கவனம் செலுத்தணும். மாணவர் செல்வங்கள், நம்முடைய விருச்சிகராசியில் உள்ள மாணவர் செல்வங்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தினா உங்களுக்கான ஒரு பதவியும் பட்டமும் கிடைப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் உறுதியாக உண்டு. அதே போல் ஜாமீன் கையெழுத்து எக்காந்தம் கொண்டு யாருக்கும் போட்டுறாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அந்த கையெழுத்து எதற்காக போட்டீங்களோ அந்த விஷயங்களில் நிறைய மன அழுத்தத்தை சந்திப்பீங்க. அவர் போயிடுவார் கேஸை விட்டு, அவர் போயிடுவார், பொருள் வாங்கிட்டு போயிடுவார். ஆனால் அது ஃபுல்லாத்தையும் நீங்கள் தண்டனை ஏற்றிக்கணும். அவங்க கர்மாவை நீங்கள் ஏன் சுமக்கணும்? அவங்கவுங்க கர்மா அவங்க சுமக்கட்டும்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக போயிட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி உங்களை தூண்டுனாங்கன்னா பாய் குட் பாய் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பிட போட்டு போயிட்டே இருங்க. இதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா குடும்பம் ஒற்றுமையாகும், பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் புதிய வாழ்க்கை தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு அற்புதமாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அதிகமாக கவலைப்படுவதற்கான சூழ்நிலை சனி வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு ஏற்பட்டுரும். கரெக்டான முறையில், நேர்மையான முறையில், உண்மையான முறையில் நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் ஏற்றம் உண்டு, உயர்வு உண்டு, நிம்மதியான பெருமூச்சு விடும் அளவுக்கு வெற்றி உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அன்பு நேயர்களுக்கு தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலனான சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி பார்த்தீங்க. இது பார்த்திங்கன்னா பொதுவாகவே குறைந்தது உங்களோட லைஃப்பில் ஒரு 20% ஏற்றம், முன்னேற்றம், மாற்றம் என்ற விஷயத்தை உறுதியாக கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் மனசில் நிறைய கேள்வி இருக்கலாம். நான் இதை பண்ணலாமா, ஒரு வேலைக்கு போகலாமா, வெளிநாடு போகலாமா, தொழில் பண்ணலாமா, இல்லை ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னையை புரிஞ்சுக்கிறாமல் என் லவர் போயிட்டார் அப்படிங்கிற நிறைய கேள்விகள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, கடன் சுமைகள், புரிதல் இல்லாத நிலைகள், ஏமாற்றம் அடைந்து நல்ல மாற்றம் எப்போ கிடைக்குங்கிற சிந்தனைகள், இப்படி நிறைய கேள்விகள் உங்கள் மனசில் இருக்கலாம். இந்த கேள்விக்கான விடை எங்கே இருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்புங்க.
அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஆஃபீஸில் உள்ளவங்க தான் உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு என் நம்பரை வந்து கொடுப்பாங்க, கட்டாயமாக பேசலாம். உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக தெளிவாக துல்லியமாக கணக்கிட்டு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். இதை தாண்டி இன்னொரு சில விஷயங்கள் கேட்காங்க. ஜாதகம் இல்லை, அப்போ என்னுடைய வாழ்க்கையை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், ஜாதகம் இல்லைன்னா உங்களுடைய வீடு ஓகேவா, வாஸ்து ரீதியாக கரெக்டாக இருந்தால் அதை வச்சு சொல்லிடலாம். அதே போல் நீங்கள் கால் பண்ணுற நேரம் பிரசன்னமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து வெற்றிலை பிரசனம் மூலமாக உங்களுக்கு மிக துல்லியமாக கணக்கிட முடியும். சாமக்கோள் பிரசனம் சொல்லி இருக்குது, அதன் மூலமாகவும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம துல்லியமாக கணக்கிட முடியும். இன்னும் நிறைய பிரசன முறைகள் நிறைய இருக்குது. அப்போ ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் துல்லியமான வாழ்க்கை எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் கடந்த கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை துல்லியமாக கணித்து குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். என்னை அழைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அலுவலகத்தில் கொடுப்பாங்க, என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதிலளித்து நீங்கள் வழிபாடு செய்யணுமா அல்லது பரிகாரம் செய்யணுமா, உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த விஷயங்களை நீங்கள் செயல்படுத்த முடியும் என்பதை உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் நமது வீடியோவை மிக மிக ஆதரவு கொடுத்து வரும் நம்முடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.